நாம் இருக்கிற இந்த ஷஅபானுடைய மாதம், நாம் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் கடைசி பகுதியை அடைந்திருக்கிறோம். ஓரளவு நாம் ரமலானை அண்மித்திருக்கின்றோம். ரமலானுடைய மாதம் எல்லா இடங்களிலும் பிள்ளைகளுக்கு, சிறியவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு, வாலிபர்களுக்கு, யுவதிகளுக்கு என்று பாவக்கரைகளோடு வாழ்கிற எல்லோரும் ரமலானை சந்தோஷமாக எதிர்பார்க்கிறார்கள். அப்படி என்றால் அதுல என்ன அர்த்தம் என்றா, ஒரு சின்ன பிள்ளை, பசியை தாங்காத புள்ள நான் நோன்பு பிடிக்கணும் என்று பசித்திருப்பதில் இன்பம் காணுகிறது என்றால் அதுதான் இந்த ரமலானுக்கு இருக்கிற சக்தி. அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான். முஃமின்கள் ரமலானை சந்தோஷத்தோடு வரவேற்கிறார்கள். என்ன, ஃபஜ்ர்ல இருந்து மக்ரிப் வரை பசியோட பட்டினியோட இருக்கிறதுல அவ்வளவு சந்தோஷமா? பிற மதத்தவர்கள் கேட்பார்கள், உங்களோட சின்ன பிள்ளைகள் எல்லாம் இந்த வெயில்ல தண்ணி குடிக்காம சாப்பிடாம இப்படியெல்லாம் அந்த பசியோட தாகத்தோட இருக்கிறதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு இவ்வளவு ஆசையா ஆர்வமா நீங்க எப்படி இருக்கிறீங்க? அன்புக்குரிய சகோதரிகளே, சஹருடைய நேரத்துல இப்ப சொல்லுவாங்க, அதை நகைச்சுவையா சொல்லுவாங்க, சஹருடைய நேரத்துல திங்கிறத பார்த்தா 2 நாளைக்கு பசியோட இருக்கலாம் என்று. உண்மையிலே ஒரு குறித்த நேரத்தில் நீங்க எவ்வளவு தான் சாப்பிட்டாலும் இன்னும் ஒரு 2 மணி நேரத்துல பசி வரும். அதான் மனித சுபாவம். ஆனா சாப்பிடுறது அது நல்லா சாப்பிடுங்க, அது தப்பு கிடையாது, வீண் விரயம் செய்யாம சாப்பிடுங்க. ஆனால் ஒரு 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் சென்று விட்டால் திரும்ப பசிக்கும். அதுதான் மனித இயல்பு. ஆனால் அந்த பசியை பொறுத்துக் கொள்வதில் ஒரு சந்தோஷம். 5 வயசு புள்ள அடம் பிடிக்குது, உம்மா அடிக்கிறா, ஏசுறா, நீ பசித்திருக்க மாட்டாய், தாகித்திருக்க உன்னால முடியாது என்று சொன்னாலும் நான் பசித்திருக்கிறேன் என்ற ரப்புக்காக என்ற உணர்வு பிஞ்சு உள்ளத்தில் ஏற்படுகிறது என்றால் அதுதான் பரக்கத்தான அருள் பொதிந்த ரமலானுடைய மாதம். ரமலான் பரக்கத்தான மாதம். Quran அதில் இறக்கி அருளப்பட்டது என்றால் பரக்கத்தான Quran, பரக்கத்தை அள்ளி வழங்கக்கூடிய ரப்பிடம் இருந்து இந்த உலகத்திற்கு பரக்கத்தான Quran ஐ அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற வகையை கொண்டு வருகிற பரக்கத்தான ஒரு மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், உலகத்திலே இருக்கிற மிக உன்னதமான மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தான மனிதருக்கு இந்த பரக்கத்தான மாதத்திலே கொண்டு கொடுக்கப்பட்டு நாம் எல்லாம் இந்த ரமலானை அடைகிறோம் என்றால் அதுதான் பிஞ்சு உள்ளங்களிலும் அந்த ரமலானுடைய வாடை வாசனை வீசிக்கொண்டிருக்கிறது. பசிப்பதில் ஆனந்தம், தாகித்திருப்பதில் ஆனந்தம், சகரிலே ஒரு ஆனந்தம், இஃப்தாரிலே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பமாக நோன்பு நோற்பதில் ஒரு ஆனந்தம், குடும்ப உறவுகளாக இஃப்தார் செய்வதில் ஆனந்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, நல்ல நல்ல விடயங்கள். கியாமுல்லைல் இரவிலே நீண்ட ரக்காத்துக்கள் தொழுகிற பொழுது சிறு பிள்ளைகள் அந்த தொழுகைகளை பார்த்து ரசிக்கிறார்கள், அது ஒரு ஆனந்தம். பள்ளிவாசல்களிலே சிறு பிள்ளைகளினுடைய சத்தம் கேட்க வேண்டும். சின்ன பிள்ளையை பாஞ்சு விளையாடும் பொழுது, அதாவது வயது மூத்தவங்க அழகான முறையில பண்பாடா சொல்லி அவங்கள பக்குவப்படுத்தணுமே தவிர ஏசக்கூடாது, திட்டக்கூடாது, பிஞ்சு மனசை காயப்படுத்தக்கூடாது. முன்சப்புக்கு பிள்ளை வந்தா இழுத்து வீசி பின்னால இருக்கப்படாது, ஹராம் கூடாது, உரிமையில கை வைக்க கூடாது. ஆனால் அவர்களை நெறிப்படுத்தி அழகா சொல்லணும். ஆனா பிள்ளைகளை அழைத்து வந்து தொழுகை இதுதான், தொழுகையினுடைய முறை இதுதான், அவர்கள் பார்த்து பார்த்து ரசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட என்ற தந்தை கால் கடுக்கிற அளவு கியாமுல்லைல் நீண்ட நேரம் தொழுகிறார், அதை பார்த்து பிள்ளைக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் ஒரு மிக மிக சந்தோஷமான விடயம் என்ன? தந்தையினுடைய கையை ஒரு பிள்ளை பிடித்து கொண்டு வந்து, தாயினுடைய கையை ஒரு பிள்ளை பிடித்து கொண்டு வந்து ரமலானிலே தொழுகையை பார்க்கிறது, இஃப்தாரை பார்க்கிறது, நோன்பை பார்க்கிறது. இப்படித்தான் ரமலான் என்று சிறு பிராயத்தில் எங்களுக்கு ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்பட்டது. ஏன் பிஞ்சு உள்ளங்களிலே இந்த ரமலானுடைய அல்லாஹ் Quran ஐ இறக்கிய இந்த மாதத்தினுடைய புனிதம் அந்த உள்ளத்திலே பூத்து குலுங்குகிறது என்றால் யோசித்து பாருங்கள், இந்த ரமலான் திரும்ப திரும்ப வராது, வந்து கொண்டுதான் இருக்கும். கியாமத்து நாள் வரை ரமலான் வரும். ஆனால் நாங்கள் உள்ளே செல்கிறோம், வெளியே வருகிறோம், உள்ளே செல்கிறோம், வெளியே வருகிறோம். சில பொழுது நாங்கள் அடுத்த ரமலானை சந்திக்காமல் இருக்கலாம். 35 வருடங்கள் 40 வருடங்களுக்கு முன்னால் இதே போன்றுதான் இந்த பள்ளிக்கு என்னுடைய தந்தையினுடைய கையை பிடித்துக் கொண்டு நான் வந்தேன். என்னுடைய வாப்பா என்னை அழைத்து வந்தார். 40 வயதாக இருக்கலாம், நான் இப்பொழுது 50 வயதில் இருப்பேன், 55 வயசுல இருப்பேன், 60 வயசுல கூட இருப்பேன். அந்த 55 வருடங்களுக்கு முன்னால் என்னுடைய வாப்பா என்னுடைய கையை பிடித்துக் கொண்டு பள்ளிக்கு வந்தார். அந்த வாப்பா எங்கே? என்னுடைய தாய் மகளே வா கியாமுல்லைல் தொழுவோம் என்று என்னுடைய கையை பிடித்துக் கொண்டு வந்தால் 3 வயது 5 வயது எனக்கு அபாயாவை அணிவித்து பர்தாவை போட்டு அழகு பார்த்து என்னுடைய தாய் எங்கே? என்னை பகலிலே வேலை செய்து பெருநாளைக்கு உடுப்பு வாங்கி கொடுக்க வேண்டும், எனது பிள்ளைகளுக்கு 3 மகன்களுக்கும் உடுப்பு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று பகலிலே சிரமப்பட்டு கஷ்டப்பட்ட என்னுடைய தந்தை கியாமுல்லைல் என்னுடைய பிள்ளை பார்க்க வேண்டும், பிள்ளையும் தொழ வேண்டும் என்பதற்காக என்னுடைய தந்தை என்னுடைய கையை பிடித்து கொண்டு அந்த பகலிலே பட்ட கஷ்டங்களை இரவிலே அலுத்து போய்விட்டேன், எனது உடம்பு வலியாக இருக்கிறது என்று சொல்லாமல் எனது பிள்ளையினுடைய சந்தோஷம் முக்கியம் என்று என்னுடைய கையை பிடித்து வந்த தந்தை எங்கே? சில பொழுது கட்டிலிலே படுத்த படுக்கையாக இருப்பார், சில பொழுது மண்ணுக்கடியிலே கபருக்குள்ளே இருப்பார். அந்த தந்தை மீண்டும் ஒரு ரமலானை சந்திக்க முடியாத நிலையில் இருப்பார். ஆனால் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான். அது எப்பொழுது கை நழுவி போகும் என்று தெரியாது. இன்றிருப்போம் ரமலானுடைய முதல் நோம்பிலே சில பொழுது வாட்ஸ்அப்பிலே செய்தி வரும், எங்களோடு பேசிக் கொண்டிருந்த இந்த மஹல்லாவை சேர்ந்தவர் திடீரென்று ஹார்ட் அட்டாக்கிலே வஃபாத்தாகி விட்டார். அப்பொழுது நண்பர்கள் பார்த்துவிட்டு சொல்லுவார்கள், நேற்றிரவு என்னோடு ஆழமாக விசுவாசமாக அன்பாக பேசிக் கொண்டிருந்தார், நல்லா பேசினார், ஆனால் மரணித்து விட்டார். இது போன்று என்னுடைய உங்களுடைய செய்தி வாட்ஸ்அப்பிலே வரும். என்னுடைய உறவுகளும் சொந்தங்களும் பார்ப்பார்கள், நல்லா இருந்தார், நல்லா இருந்தார், எங்களுடைய பார்வையிலே அவர் நல்லா இருந்தார், அல்லாஹுடைய அஜலிலே அவர் 2005 ரமலானை சந்திக்க முடியாது என்று எழுதப்பட்டிருந்தது. அது அவருக்கு தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலான் என்பது நாம் காத்திருந்து பெறுகின்ற ஒரு மகிழ்ச்சி சகோதரர்களே.